வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே மஹாளயபக்ஷம் ஐந்தாம் நாள் சங்கல்பம் தர்ப்பண சங்கல்பமானது இந்த வீடியோ பதிவில் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த சங்கல்பத்தை சொல்லிக்கொண்டு தர்ப்பணம் செய்து தங்களது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையையும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். மஹாளயபக்ஷம் ஐந்தாம் நாள் தர்ப்பணம் ஸங்கல்பம் பற்றிய முழு விளக்கம். இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாளாக இருப்பதால் தர்ப்பணம் செய்யக்கூடிய அன்பர்கள் எள்ளுடன் அக்ஷதையை சேர்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். மஹாளயபக்ஷம் ஐந்தாம் நாள் திதியானது திதி துவயம், அதாவது கிருஷ்ணபட்ச தேய்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி மற்றும் ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இவ்விரு திதிகளில் இருக்க இருப்ப இறந்தவர்களுக்கும் மகாலய சிரார்த்தம் இன்றுதான் செய்ய வேண்டும். அமாவாசை தர்ப்பணத்தில் ஒரு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் இரண்டு கூர் மகாலயத்திலே இரண்டு கூர்ச்சம் வைத்தும் வைத்துதான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அமாவாசையில் இரண்டு கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்யக்கூடிய மெய்யன்பர்கள் மகாலயத்தில் மூன்று கூர்ச்சத்தை வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏனென்றால் மகாலய பட்சத்தில் மட்டும்தான் காருண்ய பித்ருக்களுக்கு தனியாகத்தான் கூர்ச்சம் வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆச்சம்யா அச்சுதாய நமஹ, அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுசூதன திரிவிக்ரம வாமன ஸ்ரீதர ரிஷிகேச பத்மநாப தாமோதரா. மூணு புல் கட்டப்புல் உள் மூணு புல் இருக்கக்கூடிய பவித்திரத்தை வலதுகை மோதிர வரலில் போட்டுங்கோ. பவித்திரம் போட்டுண்டு மூணு கட்டப்புல் எடுத்து அப்படியே நீங்கள் உட்காந்துருக்கிற ஆசனத்துக்கு கீழே காலும் கீழே போட்டுங்கோ. தர்பேஷ்வாசினா கையாலம்பிங்கோ. அப உபஸ்பிரஸ்யா மறுபடியும் ஒரு மூணு கட்டப்புல் எடுத்துங்கோ. இந்த பவித்திரம் இருக்கக்கூடிய வரல்ல அதை நன்னா இடுக்கிங்கோ. தர்பாந்தாரயமானா சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் போஹ பூர்பவஸ்வரோ மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர, அதாவது ஸ்மார்த்தால இருக்கிறவா பரமேஸ்வரர் சொல்லிக்குங்கோ. வைஷ்ணவாலா அதாவது திருமண் நெத்தியில் எட்டுக்கக்கூடியவா ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம். ஓம் அபவித்ராஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாசிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோகதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததா வாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவேச்ச யோக்யச்ச கரணம் சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீகோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீபகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டா விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியப வியபஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசூநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருஷ ருதௌ ஸ்ராவணமாசே, ஸ்ராவண மாசேன்னு சொல்லலாம், அப்படி இல்லைனாக்கா சிம்ம மாசேன்னு சொல்லிக்குங்கோ. கிருஷ்ணபக்ஷே பஞ்சம்யாம் உபரி ஷஷ்ட்யாம் புண்ணியதிதௌ வாசரஹ வாசரஸ்து பிருகுவாசர யுக்தாயாம் அஸ்வனி நக்ஷத்ர யுக்தாயாம் விஷ்ணுயோக விஷ்ணுகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பஞ்சம்யாம் உபரி ஷஷ்ட்யாம் புண்ணியதிதௌ. ஃபோனில் பிராச்சீனாவீதமாக போட்டுங்கோ, அதாவது இடம் பண்ணிங்கோ. இப்போ உபவீதமாக இருக்கும், இந்த பக்கம் வலது பக்கமாக போட்டுங்கோ. போட்டுண்டு உங்கள் அப்பா வழி கோத்திரத்தை சொல்லிங்கோ, தகப்பனார் வழி கோத்திரம். வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் மாத்ரு பிதாமகி பிரபிதாமகீனாம். உங்கள் அப்பா வந்து தவறிட்டார், அம்மா இருக்கா அப்படின்னாக்கா அவள் மட்டும் பிதாமகி பிதுப்பிதாமகி பிதுப்பிரபிதாமகீனாம் தத்தத் கோத்ராணாம். அது அடுத்தது வந்து அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிங்க. அம்மா வழி கோத்திரத்தை சொல்லிட்டு வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் மா சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகாணாம் தத்தத் கோத்ராணாம் தத்தத் சர்மணாம் வசு வசு ஸ்வரூபாணாம் பித்ருவ்ய மாதுலாதி வர்க்கத்வய ஆவசிஷ்டானாம் சர்வேஷாம் காருண்ய பித்ருணாம் அக்ஷய்ய திருப்த்யர்த்தம் கன்யாகதே சவிதரி ஆஷாட்யாதி பஞ்சமாபர பக்ஷ பிரயுக்த சக்ர மஹாலய புண்ணியகாலே பக்ஷ மகாலயேஷு மத்தியே அத்ய தினே. அதாவது மகாலய சிரார்த்தம் பண்ணுறவாளாக இருந்தால் மகாலய பக்ஷ சிரார்த்தம், அப்படி மகாலய பக்ஷ சிரார்த்தம் பண்ணாதவா மகாலய பக்ஷ காவேரி தீரே தர்ஷஸ்ரார்த்த அக்ஷத திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற கட்டப்புல்லை எடுத்து அதே பக்கமாகவே கீழே போட்டுவிட்டு பூனதை உபீதமாக போட்டுங்கோ, கையை அலம்பிங்கோ. அவ உபஸ்பிரஸ்யா மறுபடியும் இந்த பக்கம் வலது பக்கம் போட்டுடணும். அந்த மூணு கட்டப்புல்லை எடுத்து வடக்கே இடது பக்கமாக எடுத்து போட்டுவிட்டு மறுபடியும் கையை அலம்பிங்கோ. அதுக்கப்புறம் பூனலை பிராச்சீனாவீத்தமாக மறுபடியும் இடம் போட்டுண்டு எப்பயும் தர்ப்பணம் செய்கிறது போல் செய்யுங்கோ. தர்ப்பணம் வந்து பார்த்தேன்னாக்கா செய்யறதுக்கு எல்லாம் கம்ப்ளீட், எல்லாமே முழுக்கவே காருண்ய பித்திருக்களுக்கும் சேர்த்து அடியே என்னுடைய வாட்ஸ்அப் எண், தொலைபேசியில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணானது ஏழு மூன்று ஏழு மூன்று நான்கு மூன்று ஒன்று நான்கு மூன்று ஒன்று ஆகிய அந்த இதில் வந்து உங்களுக்கு பதிவிட்டிருக்கோம், பார்த்துங்கோ. அதே சமயம் முகநூலில் பார்த்தேன்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா ராமச்சந்திரன் நட்ராஜன், அதாவது அதில் வந்து பார்த்தேன்னா என்னுடைய புகைப்படம் இருக்காது. அதுக்கு பதி பதிலாக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய படமானது இருக்கும். ராமச்சந்திரன் நடராஜன் அதை தேர்ந்தெடுத்தேன்னா முழுக்கவும் தர்ப்பண மந்திரமானது இருக்கும். அதை பார்த்து எல்லாரும் தர்ப்பணம் செய்யுங்க செய்யுமாறு தாங்கள் அடிய அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.